ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு நினைத்த வேலை கிடைக்கிறதுக்கு பிள்ளையாரோட ஸ்லோகம் என்ன சொல்லணும்னு பார்க்கலாம். இந்த காலத்தில் வேலை கிடைக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. அதுவும் நினைத்த வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து நம்பிக்கையோட இந்த பிள்ளையாரோட ஸ்லோகத்தை நாற்பத்தெட்டு நாள் சொன்னீங்கன்னா நீங்கள் நெ நீங்கள் நினைக்கிற வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் சொ நூற்றி எட்டு தடவை நாற்பத்தெட்டு நாள் பூஜை ரூமுக்கு விளக்கேற்றி, பூஜை ரூமில் விளக்கேற்றி பூ அலங்காரம்லாம் பண்ணி சாமிக்கு நேராக உட்காந்து நூற்றி எட்டு தடவை படி படிங்க. நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளாரையே கிடச்சிரும் வேலை. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சோன்னையே கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கமெண்ட் பார்த்து நிறையா பேர் படிக்கிறவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து நிச்சயம் நடக்குங்க. ஏன்னா இது வந்து உ உதாரணத்துக்கு என்னோடய ஓன் சிஸ்டரே, என் தங்கச்சியே வந்து இந்த மந்திரத்தை சொல்லி பத்து பன்னெண்டு நாள்லேயே அவங்களுக்கு நினச்ச வேலை கிடச்சிட்டு. அதனால் கண்டிப்பாக இதை நூற்றி எட்டு தடவை பிள்ளையாரோட ஸ்லோகத்தை மனசார வேண்டி அவங்கவுங்களுக்கு நினச்ச வேலை கிடைக்கும் வேண்டுனீங்கன்னா. இதை நான் படித்து காமிக்கிறேன். ஓம் கம் கௌம் கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாஹா. ஓம் கம் கௌம் கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாஹா. ஓம் கம் கௌம் கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாஹா. நான் மூணு தடவை படிச்சிருக்கேன். இதே மாதிரியே நீங்கள் நூற்றி எட்டு தடவை டெய்லி நம்பிக்கையோடு படிங்க, நிச்சயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க வேலை தேடிட்டு இருந்தாலும் இந்த வீடியோவை அனுப்பி அவங்கள படிக்க சொல்லுங்கள் நம்பிக்கையோட. நிச்சயம் வேலை கிடைக்கும். நிச்சயம் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நான் நிறையா வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓம் கம் கௌம் கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாஹா. Thank you.